கன்னி லக்கணத்துக்கு 3ஆம் வீடு 8ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருந்தால் பொதுவாக இந்த வகை ஜாதகர்கள் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய எண்ணம் உள்ள ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. ஆபத்தான முடிவுகளை எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய மன ஓட்டம் எந்த பக்கம் இருக்கிறதுங்க அடுத்தவங்களுக்கு சற்று புரியாத புதிராகவே இருக்கும். பொதுவாக வந்து கடுமையான மன உளைச்சலுக்கு வந்து உள்ளாகக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான, பொதுவாக இவங்க வந்து திடமான தெளிவான, ஆனால் ஆபத்துன்னு தெரிஞ்சுமே ஒரு முடிவை வந்து எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அதனாலே இவங்க பாதிப்புகளுக்கு உள்ளானாலுமே அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் உள்ள ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துருச்சுன்னா பொதுவாக இவங்க வந்து யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. ஆனாலும் மன உளைச்சலுக்கு வந்து உள்ளாகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மனச்சோர்வு உள்ள ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதனாலே வந்து முடிவை வந்து தள்ளி போடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சரியான முடிவுகளை எடுக்க முடியாதனாலே வாழ்க்கையில் பல இழப்புகளை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் வந்து இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.